தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அளவிட முடியாத அன்பு கொண்ட தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி அப்பா. பாதுகாப்பின் வல்லமையினால், இரக்கத்தினால், ஆற்றலினால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே, நன்றி. புதிய அன்பு, புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. எங்களை, எங்கள் குடும்பத்தை உம்முடைய வல்லமையின் அன்பினால் மூடிக்கொள்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, நன்றி. அன்பும் ஆற்றலும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. இந்த நாளை ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் தாழ்ச்சியாய் எளிமையாய் இருக்க கற்றுக்கொள்வோமாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, உம்மை தேடி வந்த நூற்றுவர் தலைவர் தன்னை தாழ்த்தினார். தனக்குள்ளாயிருந்த அந்த மிகப்பெரிய நிலைமைகளிலிருந்து உம் முன்பாக தன்னை தாழ்த்தினார். நாங்களும் தாழ்மையான, எளிமையான, இரக்கமான, உருக்கமான உள்ளம் கொண்டவர்களாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பீராக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வல்லமையினால் நிரப்புவீராக. அன்பும் ஆற்றலும் கிருபையும் எங்கள் வாழ்வை தொடர்வதாக. உம்முடைய வல்லமையான ஆற்றல், தெய்வீகமான இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.